மாமா என்ன பண்ணுற?
ஆ ராஜி, இன்னைக்கு என்ன சமையல் செஞ்சிருக்கேன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஒரே சாப்பிடணுங்கிற ஆர்வத்தில் இருக்கிறேன். ஓகேவா? பசியாக வேற இருக்குது. நீ என்ன செஞ்சிருக்க அப்படின்னு தெரியல.
ம்
சர்ப்ரைஸாக செஞ்சிருக்கியா இல்லை பிடிக்காத மாதிரி செஞ்சிருக்கியா அப்படிங்கிறது இப்போ பார்த்துருவோமா?
ம்
ஆ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மக்களே, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மோ நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல்ல இந்த சோறு என்ன சோறுன்னு பார்த்துருவோம். என்ன சோறு? ஓ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புளி சோறு செஞ்சிருக்காங்க. புளி சோறு, புளி சோறு ஓகே. ஆ எல்லாம் என்னது வரமிளகாவோட வருது. ஆனால் எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா புளி சோறு ரொம்ப பிடிக்கும். ஒரு ரெண்டு நாளாக கேட்டுட்டு இருந்தேன். பரவாயில்ல, இன்னைக்கு புளி சோறு ஓகே டன். அப்படியே வச்சுட்டு ஆ கரண்டியை கீழே வச்சுக்கோம். அடுத்தது இது கடிச்சிக்கிறதுக்கு ஏதோ செஞ்சிருக்கா அப்படி, அதுவும் என்னன்னு பார்த்துடலாங்களா? வாங்க பார்க்கலாம். டாய், இது என்னதுப்பா? கிழங்கு செஞ்சிருக்கியா? குச்சி கிழங்கையா? ஓ, குச்சி கிழங்கு வந்து என்ன பண்ணியிருக்கிற? ஃப்ரை பண்ணியிருக்கியா? ஓ, குச்சி கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்க அப்படி. ஓகே, இதோட வாசமும் நல்லா இருக்கு, இதோட வாசனையும் நல்லா இருக்கு. இது ரெண்டு காம்பினேஷனுக்கும் செமையா இருக்கும்போது செமையா சாப்பிடலாம். ஒரு வாட்டி சாப்பிட்டு காட்டுறதுங்களா? வாங்க பார்க்கலாமா? வாங்க சாப்பிடுவோம். முன்ன பொரியலையே கொஞ்சம் வச்சுக்குவோம், ஒரு ஒரு பீஸ் வச்சுக்குவோம். ஓகே, அதை வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் வச்சு பார்த்துக்குவோம் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் சேர்த்தி வைப்போம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? வாங்க. ம் ம் டேஸ்ட்டு வேறு லெவலுங்க, சூப்பர். காம்பினேஷனுக்கு நல்லா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி புளி சோறு செஞ்சு இதே காம்பினேஷனில் சாப்பிடுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு என்ன உங்கள் வீட்டில் சாப்பாடுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். மறக்காமல் ஒரு கமெண்ட் கூட வர மாட்டேங்குது ப்ளீஸ். Okay, bye bye.